வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். இந்த நிகழ்ச்சி மக்கள் நிருபருக்காக. விஜய் வந்தாலே அந்த வார்த்தையை சொல்லும் போதே எல்லார் முகத்திலையும் ஒரு சின்ன சிரிப்பு வருது. ஏன்னா ஒரு ஃபேமஸ் ஆக்டர், ஹீரோ, ஒரு கமர்ஷியல் ஆக்டர் எல்லாமே ஏத்துக்கலாம். ஆனா ஒரு அரசியல்னும் போது நம்ம எல்லாம் யோசிக்கிறோம். உதயநிதி அவர்கள் வந்து சமீபத்துல ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்காரு, இப்ப நம்ம செட்டு போடுறோம், தாஜ்மஹால் மாதிரி செட்டு போடுறோம், ஈஃபில் டவர் மாதிரி செட்டு போடுறோம், அதை பார்க்க மக்கள் கூட்டம் வருது, முக்கியமா பக்கத்துல போட்டோ எடுக்க வருவாங்க. ஆனா அந்த செட்டை உடைச்சிட்டா அது வெறும் அட்டை தான். அந்த மாதிரிதான் விஜயோடைய கட்சி அப்படின்ற மாதிரி ஒரு உணர்த்தி இருக்காரு. இதை ஏத்துக்கலாமா? விஜய் வந்து வெறும் ஒரு பிம்பம் தானா, அது ஒன்றும் ஒரு உண்மை கிடையாது, ஒரு அடித்தளம் இல்லாத நபர் விஜயா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இளைஞர்கள் பட்டாளம் வந்து விஜய்க்கு ஆதரவா தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த கேள்வி என் மனசு ரொம்பவே குடையுது. அந்த குடையறதை சரி பண்ணணும்னா அதை அடுத்தவங்ககிட்ட கேட்கணும், பொதுமக்கள்கிட்ட கேட்கணும். பொதுமக்கள் என்ன சொல்ல போறாங்க? வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
ஓகே, இப்ப வந்து உதயநிதி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, கவனிச்சிங்களா? லாஸ்டா ஒரு மீட்டிங்ல விஜய் வந்து ஒரு அடித்தளம் இல்லாத ஒரு நபர், விஜய்க்கு வந்து ஒரு பேஸ்மெண்ட் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவர் முதல்வர் வேட்பாளர்னு சொல்றாரு, அதுக்கு சாத்தியம் இருக்கா?
வாய்ப்பு இருக்கு சார்.
சூப்பர்.
நடைமுறையில் பார்த்தீங்கன்னா மீட்டிங் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கூட்டம் வந்துட்டு தான் இருக்கு.
ம் ம்
நிறைய மீட்டிங் பார்க்கும்போது விஜயகாந்துக்கு முன்னாடி வந்த கூட்டத்தோட இப்போ அதிகமாகவே வருது. விஜயகாந்த் அது அதிகமாக வருது விஜய்க்கு.
விஜய்க்கு அதிகமா வருது. ஓகே, விஜய்க்கு கூட்டம் வருதா? அது உண்மையா ஓட்டா மாறுமா?
தெரியல.
மாறுமா மாறாதா? உங்களுடைய கருத்து ஒரு பெண்ணா தைரியமா
மாற
மாறமா.
மாறுமா? ஓகே, இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமும் விஜய்க்கு மவுஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கு சார். கரூர் சம்பவத்துக்கு அவர் போய் அங்க இரங்கல் தெரிவிக்கல.
ம்
ஆனா அதை வந்து மக்கள் பெருசா எடுத்துக்கல. போனா பல பிரச்சனை வருன்றதுக்காக அவர் வராம இருந்தாருன்னு அதை ஏத்துக்கிறாங்க.
ம் அப்ப அவர் சென்னைக்கு வந்தது சரிதான்.
சரிதான்.
சரி, ஓகே. இப்ப விஜய் வந்து அடித்தளம் இல்லாத ஒரு நபர், ஒரு பேஸ்மெண்ட் ஒன்றும் வீக்கா இருக்குன்னு உதயநிதி சொல்லியிருக்காருல்ல, உண்மையிலேயே விஜய்க்கு பேஸ்மெண்ட் வீக்கா இருக்கா?
பேஸ்மெண்ட் வீக்குன்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
ம் ம் அடி
எப்படி சொல்ல முடியும்? எல்லாருக்கும் தான் பேஸ்மெண்ட். எல்லாரும்
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ ஒரு செட்டு போடுறோம், அதை பார்க்க ஒரு கூட்டம் வருது. இப்போ ஒரு தாஜ்மஹால் செட்டு போட்டா பார்க்க கூட்டம் வருது, அந்த மாதிரி வர்ற கூட்டம் தான் விஜய் ரசிகர்கள்னு.
அப்படி சொல்ல முடியாது சார்.
ம்
அவர் வேணுன்றதுக்காக தான் வராங்க.
ஆ ஆ
இப்போ தான் பார்க் ஓப்பன் பண்ணிருக்காங்க. திருவொற்றியூர்ல இருக்கிற எல்லாரும் வந்து வாக்கிங் நடக்கிறல்ல, வேணுன்றவங்க தானே வராங்க.
ஆ அங்கேயும் ஒரு விஷயம் இருக்குன்றீங்க.
ஆமா.
சிஸ்டர், நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜய் பார்க்க வர கூட்டம் உண்மையிலேயே ஓட்டு போடுற கூட்டமா? விஜய்க்கு முக்கால்வாசி வரும்.
முக்காவாசி வரும்.
இல்ல இப்ப எதிர்கட்சிகள், இப்ப முக்கியமா திமுக என்ன சொல்றது, அது ஒண்ணுமே இல்ல, அது ஒரு மாயை, விஜய் ஒரு கனவுல இருக்காரு அப்படின்றாங்கல்ல.
அப்படிலாம் வர வாய்ப்பு நிறைய இருக்கு.
வர வாய்ப்பு இருக்கு, அந்த கூட்டம் நீங்க ஏத்துக்கல. சோ அது உண்மையான கூட்டம்.
புதுசா வரவங்கள ஆதரிக்கணும் சார். இப்ப இருக்கிற நான் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து புதுசா வந்தா அவங்கள ஆதரிக்கணும். அவங்க என்ன செய்யறாங்கன்னு பார்க்கணும்.
இதுதான் லைஃப்.
அதுதான்.
ஓகே, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
Okay okay.
விஜயை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
விஜயை பத்தி என்ன சொல்றது?
ம் ம்
இன்னும் கொஞ்சம் நல்லா அவர் யோசிச்சு முடிவெடுத்தாருன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்.
யோசிச்சுன்னா இன்னும் டைம் வேணும்ன்றீங்களா?
டைம் வேணும். யோசிக்காம சில அறிக்கை விடுறது, மத்தவங்க சொல்றதை அப்படியே கேட்கறது,
ம் ம் இப்படி வந்துருங்க சார்.
அதெல்லாம் கொஞ்சம் மாத்திக்கிட்டு அதுல எது உண்மை எது பொய்ன்னு யோசிச்சு முடிவெடுத்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அவரு.
ம் கொஞ்சம் ம் சரி, இப்ப உதயநிதி வந்து ஒரு மீட்டிங்ல சொல்லியிருக்காரு, நம்ம ஒரு செட்டு போடுறோம், தாஜ்மஹால் செட்டு, அது பார்க்க போறோம். அந்த மாதிரி வர்ற அது ஒரு வெறும் அட்டையால செய்யப்பட்ட ஒரு செட்டு தான். அந்த மாதிரி அடித்தளம் இல்லாதவர் விஜய்.
அப்படி பார்த்தா உதயநிதியே ஃபர்ஸ்ட் சினிமால நடிச்சு தானே அப்புறம் கட்சிக்குள்ள வந்தாரு.
ஆ ஆ
அவர் முகம் எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு ஒரு 4 படத்துல நடிச்சு தானே கட்சிக்குள்ளேயே என்ட்ரி கொடுத்தாரு.
அந்த வாதம் நீங்க ஒத்துக்கல. இப்ப விஜய் அடித்தளம் இல்லாத நபர், இன்னும் பேஸ்மெண்ட் வேணும்ன்றாங்க அப்படின்னு ஒரு கருத்து.
அது கட்சிக்கு புதுசா அவரு கட்சிக்கு கண்டிப்பா பேஸ்மெண்ட் வேணும்.
சரி, நான் என்ன கேக்குறேன், உங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் வாய்ப்பு கொடுத்தா தானேங்க அவர் வர முடியும். எல்லாருமே சந்தேகப்பட்டா எப்படி?
அதுதான் சொல்றேன், நாங்க சந்தேகப்படல.
ஆ ஆ
அவர் இப்ப கூட லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா இந்த ஓட்டு அறிக்கைக்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் அது அறிக்கை விட்டாங்க எல்லாத்தையும் மாத்தணும்னு.
ம் சரி,
அவர் சம்பந்தமே இல்லாம மத்தவங்க பேச்சை கேட்டு ஒரு அறிக்கை ஏர்லி மார்னிங் விட்டாங்க.
அதாவது அடுத்தவங்க எழுதி கொடுக்கறது தான் இவர் படிக்கிற மாதிரி இருக்குன்றீங்க, சொந்தமா சிந்திக்கணும்ன்றீங்க.
ஆமா, சொந்தமா அந்த சிந்திக்கிற தன்மை இன்னும் வரல.
ஓ ஓ அதுலதான் மாட்டிக்கிறாரு.
அதான் பேஸ்மெண்ட் இல்லாம இப்போ வந்திருக்காரு. அதுல மாட்டிக்கிட்டு கொஞ்சம் அடிபட்டு அடிபட்டு மேல வருவார்.
ஓ, அடிப்பட்டு படி மேல வர்றாரு.
அப்படிதான் வந்துட்டு இருக்காரு.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, சொல்லுங்க சார், இந்த மாதிரி விஜய் பிடிக்குமா?
பிடிக்கும், பிடிக்காது, பிடிக்குமா கண்டிப்பாக.
ரொம்ப பிடிக்கும். அப்படியே வேலையை பார்த்துட்டே பேசுங்க. என்ன காரணம், ஏன் பிடிக்கும்?
ஏன்னா வந்து மக்கள் ஒரு நல்லது செய்கிறாரு. அது யாரும் செய்யாத அந்த அதாவது வந்து எஜுகேஷன் மெயினாக பிடிச்ச விஷயம் தான்.
அவர் நல்லது என்ன செஞ்சார் மக்களுக்கு சொல்லுங்க விஜய்? அது அந்த 10th +2 பசங்களுக்கு கொடுத்தாரு.
ஆமாம் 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 ஆமாம், அதான் பெரிய விஷயம் எனக்கு.
சரி, ஓகே. ஆனா இப்ப உதயநிதி என்ன சொல்லியிருக்காரு, இப்ப நம்ம ஒரு தாஜ்மஹால் செட்டு போட்டா பாக்குறோம் சுற்றுலா பொருட்காட்சியில, அந்த மாதிரிதான் விஜயை பார்க்க வர்றாங்க, ஒரு அடித்தளம் இல்லாத நபர்ன்றாங்க, அதை ஏத்துக்கிறீங்களா?
ஆமாம், சரி, அது எப்படி ஏற்றுக்க முடியாது.
எப்படி?
அதாவது இப்போ வந்து இப்போ இன்னைக்கு வந்தார் அவர்.
ஆ ஆ
கிட்டத்தட்ட அந்த நடிக்க வந்து 25 வருஷம் ஆகிப்போச்சு அவர்.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட வந்து பொதுவாழ்வில் வந்து ஓரளவுக்கு சீராக கொள்றாரு அவர்.
ம் ம் ஓகே, அப்ப ஒரு அடித்தளம் மிக்கவர் தான்.
அவர் எப்படி சொல்ல முடியும்? தாஜ்மஹால் சொல்லி. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே ஓகே. அப்ப விஜய் வந்து ஜெயிக்கவும் வாய்ப்பு இருக்கா?
ஜெயிக்க வாய்ப்புனா வந்து எப்படின்னா வந்து இப்போ எப்படி விஜயகாந்த் எப்படி தனியாக நின்றாரு, அவர் ஜெயிக்க முடிஞ்சா?
ம் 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 ஆ ம் ம்
முடியல. அதே மாதிரி சிரஞ்சீவி நின்றார் ஆந்திராவில். அதாவது ஆரம்பத்தில் கஷ்டம்தான் ஜெயிக்கிறதுக்கு. ஏதோ ஒரு கூட்டணி
ஸோ அந்த பேசிக் கொஞ்சம் கஷ்டம்தான்.
கஷ்டம்தான்,
அப்ப முதல்வர் வேட்பாளர்ன்றதெல்லாம் கனவு தான்.
கனவு தான் அது. எப்படின்னா இப்போ பிஜேபி எவ்வளோ பேர் கட்சி இது, அவங்க என்ன பண்ணாங்க, ஏதோ ஒரு குதிரை கிடைக்குமா உட்காந்து.
ஸோ ஒரு அடித்தளம் வேணும், பேஸ்மெண்ட் வேணும்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay okay right. Udhayanidhi அவர்கள் வந்து ஒரு மீட்டிங் பேசினாரு. அப்ப வந்து சொல்லியிருக்காரு, விஜய் வந்து அடித்தளம் இல்லாத நபர். இப்ப வந்து ஒரு நம்ம ஒரு கண்காட்சியில பாத்தீங்கன்னா தாஜ்மஹால் செட்டு போடுவோம், ஈஃபில் டவர் செட்டு போடுவோம், அது மாதிரி போட்டோ எடுக்க நிறைய பேர் வருவாங்க மக்கள். அந்த மாதிரி ஒரு ஜஸ்ட் ஒரு அட்டை தான் அப்படின்ற மாதிரி சூசகமா சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே விஜய்க்கு அடித்தளம் இல்லையா?
இதுக்கு பதில் சொல்லலாமா?
தைரியமா சொல்லுங்க.
சொன்னது யாரு?
உதயநிதி அவர்கள்.
உதயநிதி.
ஆ ஆ
அவருடைய பேஸ் என்ன? ஒரு அவர் முதல் நாள் பேட்டி கொடுக்குறாரு, நான் வந்து இப்ப அப்பா எல்லாம் இருக்கிறதுனால நான் அரசியலுக்கு வர முடியாதுங்க அப்படின்னு டிவியில பேட்டி கொடுக்குறாரு.
ம் ஆ ஆ ஆ
அடுத்த மாசம் எம்எல்ஏ நிக்கிறாரு.
அதுக்கு அடுத்த மாசம் மினிஸ்டர் ஆகுறாரு. ஒரு 6 மாசத்துல அது அதில் தகுதியில் இருக்கா?
துணை முதல்வர் ஆயிட்டாரு.
ஏன்னா அவர் நேற்று ஒரு பேட்டி படிச்சு அவங்க படிச்சாங்க பாருங்க, எஸ்ஐஆருக்கு மீனிங் இங்கிலீஷ்ல சொன்னாரு, தப்பு தப்பா சொன்னாரு. அதையும் நம்ம ஒரு மினிஸ்டர் சொன்னாங்க, இப்படி கூட இங்கிலீஷ் கூட தெரியாம ஏன் இங்கிலீஷ்ல பேசுற அப்படின்னு.
அதாவது உதயநிதி வந்து விஜய்க்கு அடித்தளம் இல்லைன்னு சொன்னா உதயநிதிக்கே அடித்தளம் இல்லைன்றீங்க.
யாருக்கும் பேச தகுதி இல்லை, உதயநிதிக்கு பேசுறதுக்கே தகுதி இல்லை.
ஐயா நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மைதானே ஐயா?
எல்லாருக்குமே வந்துட்டு உரிமை உண்டு எல்லா அரசியல்ல தலையிடுவதற்கு. இவங்க வந்துட்டு இவங்க
இல்ல விஜய்க்கு உண்மையிலேயே அடித்தளம் இல்லையா? எனக்கு ஒரே ஒரு டவுட் வந்துருச்சு.
ஒவ்வொரு இப்போ இவர் சொன்னது கரெக்ட் தானே? இப்போ இவர் அதிமுக இருந்தாலும் சொன்ன கருத்து கரெக்டான கருத்து தானே? நம்ம கட்சி ரீதியா பார்க்கலன்னா ஆமா ஆமா, யார் வேணாலும் பண்ணலாம்.
நீ சொல்ல யாருன்றீங்க, கடவுள் முடிவு பண்ணணும், மக்கள் முடிவு பண்ணணுன்றீங்க.
நம்ம தான் முடிவு பண்ணணும்.
சொல்ற தகுதி வேணும்ன்றான்.
இங்க வந்து கட்சி சார்பாக தான் ஒவ்வொரு விஷயமும் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர.
அப்படியா ஜி? விஜய்க்கு வந்து அடித்தளம் இல்லைன்னு உதயநிதி சொன்னதை ஏத்துக்கிறீங்களா?
அடித்தளம் இல்லை, உண்மைதான், உறுதியா இருக்குது.
உண்மைதான், அதுல உறுதியா இருக்கீங்க. Okay, thank you thank you. வணக்கம்.
சொல்லுங்க.
இப்ப உதயநிதி அவர்கள் வந்து ஒரு மேடையில ஒரு விஷயம் பேசியிருக்காரு. இந்த மாதிரி விஜய் வந்து அடித்தளம் இல்லாத நபர்னு சூசகமா சொல்லியிருக்காரு.
அதை பத்தி நமக்கு தெரியாது.
இல்ல, நான் பொதுவாக அந்த தாஜ்மஹால் செட்டு போட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? சுற்றுலா பொருட்காட்சியில பக்கத்துல போய் போட்டோ பிடிப்போம். இந்த மாதிரிதான் மக்கள் கூட்டம் விஜயை நோக்கி வருதுன்றாங்க. விஜய்க்கு நீங்க ஓட்டு போட ரெடியா இருக்கீங்களா?
விஜய்க்கா? இல்ல இல்ல
என்ன உறுதியா இருக்கீங்க? நேர்ல பார்த்து பேசுங்க.
இல்ல இல்ல.
இல்ல, என்ன காரணம் சார்? என்ன காரணம்?
அவருக்கு வந்து அந்த அளவுக்கு அனுபவம் இல்லாத மாதிரி தெரியுது எனக்கு.
நீங்க அனுபவத்தை கொடுங்க, ஓட்டு கொடுங்க, அவர் ஜெயிக்கட்டும், அப்புறம் அவர் அனுபவத்தை கத்துப்பாரு.
அப்படி சொல்ல முடியாதுல்ல. அவர் அனுபவம் இல்லை, அனுபவம் வந்தா போலும்.
ஜி நான் ஒன்னேன்னு கேக்குறேங்க, அனுபவம்னா எப்படி? நீங்க அவர் எம்எல்ஏவோ எம்பியோ ஆக்குனாதானே அவர் அனுபவம் கொடுப்பாரு. நீங்க ஓட்டே போட மாட்டேன்னா அவருக்கு எப்படி அனுபவம் வரும்?
அப்படி சொல்ல முடியாது இல்லைங்க. அரசியல்ல இருக்கணும் இல்லைங்க. அரசியல் ரொம்ப
ஓ, அரசியல் அனுபவம் இல்லைன்றீங்க, ஒரு பேஸ்மெண்ட் வேணும்ன்றீங்க.
நாள் இருந்தாதான் அந்த அனுபவம் வரும். அப்பயே ஆமா, இப்போ எம்ஜிஆர்லாம் ஒரு 30 வருஷம் 40 வருஷம் இருந்தாரு. அதுக்கப்புறம் உடனே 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 எப்படி இது ஆயிட முடியும்?
அது எல்லாருக்கும் அப்படி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. அப்ப விஜய இப்போதைக்கு ஏத்துக்க முடியாதுன்றீங்க.
இப்பத்தி எதுவும் முடியாது.
ஐயா உங்ககிட்ட கேள்வி, உதயநிதி அவர்கள் வந்து திமுக நம்மளது டெப்டி சிஎம் நமக்கு தெரியும் சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா,
இப்ப செட்டு போடுறோம் ஒரு இடத்துல பொருட்காட்சியில ஒரு ஈஃபில் டவர் செட்டு போடுறோம், ஒன்னா மக்கள் பார்க்க ஓடி வருவாங்க கண்டிப்பா. ஆனா அது வெறும் அட்டை உடச்சா முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரின்னு சூசகமா விஜய சொல்லியிருக்காரு. இதை ஏத்துக்கலாமா?
உண்மைதான் சார் இது. ஆமா, 100% உண்மை.
எப்படி சொல்றீங்க சார்?
எப்படின்னா, இப்போ கலைஞரோட குடும்பம் வந்து அது ரொம்ப ஒரு 50 வருஷமா அந்த குடும்பம் வளர்ந்து வருது.
ம்.
அந்த அரசியல்லையும் வருது.
கோச்சுக்காதீங்க, எல்லாரும் அப்படி இருக்க முடியாது இல்லைங்க.
இல்லை சார், சொல்றது கேளுங்க.
ஆ ஆ
அவங்கெல்லாம் ஃபவுண்டேஷன் போட்டுட்டு வந்தவங்க.
சரிங்க.
அதனால அடித்தளம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு அவங்களுக்கு.
ஆ
இவன் இன்னைக்கு முளைச்ச காலம், விஜய் வந்து இன்னைக்கு முளைச்ச காலம்.
ஆ ஆ
அதனால காலம்னு தான் சொல்ல முடியும், ஃபவுண்டேஷன் போட்ட மாதிரி சொல்ல முடியாது.
ஆ ம்
மக்கள் திரள்றாங்கன்னா எல்லாருமே அவருக்கு ஓட்டு போட்டுற மாட்டாங்க.
ம் ம்
அவரை பார்க்கணும்னு ஆசையா வராங்க, அவ்வளவுதான் வழிய.
ம் ம்
அதுல பாதி பேர் போடுவாங்க, பாதி பேர் போட மாட்டாங்க.
ஆ
ஆமா, ஓட்டு பாதி பேர் போட மாட்டாங்க.
ஏங்க அவர் முதல்வர் நாற்காலியில உட்காரணும்னு ஆசையா இருக்காரு.
ஆனா அதுதான் சார், அது முதல்வர் நாற்காலி உட்காரத்துக்கு ஆசைப்படுறாரு. எப்படி ஆசைப்படுறாருன்னா, அவரு நம்மளை தேடி வருவாங்க இல்ல, அது கட்சிய பல கட்சிங்க நம்ம சேர்ந்த மாதிரி வருவாங்கல்ல, கண்டிப்பா வரும், நம்ம காத்துட்டு இருப்போம் அப்படின்னா அவர் ஸ்டைலா சொன்னார் அவர் பாவனையில.
ஆ சரிங்க.
என்ன அது மாதிரி சொல்ல சொல்ல என்ன ஆகுதுன்னா, சின்ன சின்ன கட்சி அவர்கிட்ட போவோம். அவரை சார்ந்த இந்த ரசிகருங்க இருக்க என்ன பண்றாங்க, அண்ணா நீங்க நின்னீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க அப்படின்னு உசுப்பேத்தி அவரை வந்து ரணகலம் ஆக்குற மாதிரி கொண்டு போறாங்க.
உசுப்பேத்தி விடுறாங்கன்றீங்க.
யாரு? அவங்க ஆளுங்களை.
ஓகே.
அதனாலதான் அவருக்கு இந்த இந்த பஞ்செல்லாம் ஆயிருக்கு.
இது ஒரு மாயை பிம்பம்ன்றீங்க.
மாய பிம்பம் இப்ப வந்து மாய பிம்பம்.
நான் என்ன கேக்குறேன், ஒருத்தருக்கு வாய்ப்பு தான் கொடுத்து பாருங்களேன் ஏன் இப்படி பயப்படுறீங்க விஜய் பார்த்து அப்படின்னு அவங்க சொல்றாங்கல்ல
சார். வாய்ப்பு சார். அது வாய்ப்பு கொடுக்கறதுக்கு இது என்ன சார், இது சினிமாவா? இது அரசியல் சார், இது அரசியல். அதனால அதெல்லாம் தர முடியாது, புரியுதுங்களா? அதெல்லாம் தர முடியாது. அவருக்குன்னு அவர் கட்சியை அவர் வளர்க்கணும், இல்ல செயல்முறையில வரணும், சிறப்பா பண்ணணும்னா முதல்ல அவர் வெளியில வரணும், மீட்டிங் அட்டன் பண்ணணும், மக்களை பார்க்கணும், மக்களுக்கு நலத்திட்டங்கள் செய்யணும்.
ஏங்க வந்தாதான் இவ்வளவு பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுறாங்களே நாட்டுல.
அது கட்டமைப்பு சரியில்லை அவரது,
அவர் கட்சியில
கட்டமைப்பு சரியில்லை, ஆமா, அவரை சார்ந்தவங்க சரியில்லை, அது எல்லாம் இளஞ்சிட்டுகள்.
அதுதான் பிரச்சனை.
அதனால அது இளஞ்சிட்டுகள் என்னது, பயம் அறியாதுன்னு. அந்த பயம் அறியாததுதான் இந்த மாதிரி ஏடாகுடமான வேலை எல்லாம் செய்யறது.
ஒரு மெச்சூரிட்டி லெவல் இல்லாதனால எடுபடலன்றீங்க.
அதான் கட்டமைப்புன்றது இதுதான். ஆமா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி. இப்ப இந்த உதயநிதி அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, கவனிச்சீங்களா? அதாவது வந்து விஜய் வந்து ஒரு அடித்தளம் இல்லாத நண்பர்னு ஒரு சூசகமா சொல்லியிருக்காரு. அதாவது இப்ப ஒரு செட்டு போடுறோம், தாஜ்மஹால் செட்டு, அதை பார்க்க ஒரு கூட்டம் வரும். அது மாதிரி வந்த கூட்டம் தான் விஜய் ரசிகர்கள்னு சூசகமா சொல்லியிருக்காரு. ஏத்துக்கிறீங்களா?
யாரு அவர் சொல்றதா?
இவரு நம்ம உதயநிதி சொன்னது வந்து ஏத்துக்கலாமா?
ஆமா, உதயநிதி சொல்றது ஏத்துக்கலான்னு. நான்லாம் பழைய எம்ஜிஆர் படம்லாம் கூட பார்த்துருக்கோம்.
சரிங்க.
அவர் நாடோடி வந்து டிஎம்கே கொடி பறக்க விட்டவர்.
ஓ ஓ சரிங்க.
காங்கிரஸ் பீரியட்லயே. அப்போ அவர் எதிர்கட்சியா இருந்தாரு. அந்த டயத்துல இருந்து அடிப்படையா இருந்து ஒரு ஒரு ஸ்டெப்பா தான் வந்திருக்காரு.
ஒரு பேசிக் வேணும்ன்றீங்க.
இப்ப நீங்களாம் எப்படி வந்திருப்பீங்க? பேசிக்காக தான் வந்து லெவல் வந்திருப்பீங்க.
உண்மைதான்.
இது எப்படி இங்க வரல?
சரிங்க. அப்ப விஜய்க்கு நீங்க எப்பதான் வாய்ப்பு கொடுப்பீங்க? நீங்க கொடுத்தாருங்க அவர் பேசிக்ல இருந்து வருவாரு.
ஆமா, ஒவ்வொரு பேசிக்கா வருது. எம்ஜிஆர் மாரி வரலாம், என் டி ராமராவ் மாரி வரலாம், கொஞ்சம் கொஞ்சமா தான் வரணும்.
ஓகே, நேரா மேல போயிட முடியாது யாருமே.
மேல யார், நானே வந்ததில்லை, நீங்களே வந்தது இல்லையா?
Okay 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 okay. So அப்ப விஜய் வந்து அடித்தளம் இல்லாத ஒரு நபர்ன்றீங்க.
இல்ல, அடித்தளம் வந்தால் கண்டிப்பா வரலாம்.
சரி, நான் அப்ப என்ன கேக்குறேன், ஓப்பனாவே கேக்குறேன், 2026ல அவருக்கு வெற்றி கிடைக்குமா கிடைக்காது?
வெற்றி யாருக்கு? அவருக்கா?
விஜய்க்கு
கூட்டணி வைத்தால் கிடைக்கலாம், ஓரளவு வெற்றின்னு கிடைக்காது.
கூட்டணி இல்லாம அந்த வெற்றி அடைய முடியாது.
கண்டிப்பா அடைய முடியாது.
Okay okay.
ஆமா, டிஎம்கே பலமான கூட்டணி.
நடிகர் விஜய் பிடிக்குமா உங்களுக்கு?
பிடிக்கும்.
பிடிக்கும். இதுலயே ஒரு சூசகம் இருக்கு, அப்ப ஓட்டு போட மாட்டீங்க.
பிடிக்கும், அவ்வளவுதான்.
சரி, இப்ப உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காரு விஜய்க்கு வந்து அடித்தளம் அந்த அளவுக்கு இல்ல, ஒரு செட்டு போட்டா நம்ம எப்படி வேடிக்கை பார்க்க வரோம், தாஜ்மஹால் செட்டு போட்டா பார்க்க வரோம். அது மாதிரி ஒரு பொய்யானது, அது வெறும் அட்டை, ஒரு செட்டை உடைச்சிட்டா அட்டை தானே. அது மாதிரி இவருக்கு அடித்தளம் இல்லைன்னு சொல்றாரு, அதை ஏத்துக்கிறீங்களா?
அது அவருக்கு வந்து இது வந்து அரசியல்ல அவர் இருந்தது இல்ல, இதான் ஃபர்ஸ்ட் டைம்ல.
சரிங்க.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம படத்துலயும் அதுலயும் பாத்திருக்கோம் அவரோட ஆக்ஷன் அந்த மாதிரி. அது நிஜமா இருக்குமா என்னன்னு தெரியல, டவுட்டா தான் இருக்குது. ஆனா
விஜய் மேல டவுட் இருக்குன்றீங்க.
டவுட்டா தான் இருக்கு.
இல்ல இப்ப நம்ம வாய்ப்பு கொடுத்தா தானேங்க ஒருத்தர் வர முடியும். இன்னும் டவுட் பண்ணிட்டே இருந்தா எப்படி?
பாக்கலாம், இப்போ நிக்கட்டும். ஆனா வின் பண்றது தெரியல,
கஷ்டம் தான். முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்றீங்க.
வாய்ப்பே இல்ல இல்ல கஷ்டம். ஆனா
ஓகே, வணக்கம். நடிகர் விஜய் பிடிக்குமா?
பிடிக்கும் சார்.
என்ன காரணம்? விஜய்னு ஒரு சிரிப்பு வருது, என்ன காரணம்?
எல்லாருக்குமே பிடிக்கும் சார். குழந்தைங்களை உங்களுக்கு பிடிக்காதுங்களா?
எனக்கும் பிடிக்கும் கண்டிப்பா.
எல்லாருக்கும் பிடிக்கும்.
சாரும் சிரிச்சாரு, நீங்க சொல்லுங்க சார், ஏன் விஜய்னா சிரிச்சீங்க?
ஒரு நடிகரா எனக்கு பிடிக்கும்.
நடிகரா பிடிக்கும், அரசியல்வாதியா பிடிக்குமா அப்படின்றது
இன்னும் வரலைங்களே. வந்து அவர் என்ன பண்றாருன்னு பார்த்தா தான் நமக்கு சொல்ல முடியும்.
அப்ப நீங்க வாய்ப்பு கொடுக்க ரெடியா இருக்கீங்க?
அது பார்ப்போம், அது நம்ம அது இதுவா சொல்ல முடியாது. இன்னும் இருக்குல்ல, டைம் இருக்குல்ல, பார்ப்போம்.
ஒரு பெண்ணா உங்களுடைய ஓட்டு அவருக்கா?
அப்படி எப்படி சார் ரிவீல் பண்ண முடியும்? ஓட்டு ரிவ்யூ என்னோட
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இல்ல, நான் ஓட்டு கொடுக்க போறேன்னு கேட்கல, ஒரு அந்த ஐடியாவாவது இருக்கான்னு கேக்குறேன்.
இருக்கு சார். வாய்ப்பு கொடுக்கலாம்.
இல்ல, பொதுவா என்ன சொல்றாங்க எதிர்கட்சிகள், அதெல்லாம் ஓட்டா மாறாது.
அது அவங்களோட ஒப்பீனியன் சார், வந்தாதானே தெரியும்.
ஓகே, இப்ப உதயநிதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இப்ப தாஜ்மஹால் செட்டு போட்டா நம்ம போய் பாக்குறோம் இந்த சுற்றுலா பொருட்காட்சியில, அது மாதிரி ஒரு உடையிற அட்டை தான், அந்த செட்டை உடைச்சா முடிஞ்சு போச்சு, இதுக்கு ஒரு அடித்தளமே இல்லை அப்படின்னு இருக்காங்க. உண்மையிலேயே விஜய்க்கு அடித்தளம் இல்லையா? இந்த 2026ல அவர் முதல்வர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு, அது வாய்ப்பு இருக்கா?
அது கடவுளும் மக்களும் தான் சார் முடிவு பண்ணணும்.
கரெக்ட், அழகா சொன்னீங்க. இல்ல, அடித்தளமே இல்லாத ஒரு மனிதரான நான் கேக்குறேன் உங்களை.
அப்படி யாருமே வந்து யாருக்கிட்டயும் எந்த ஒரு இதுவும் இல்லைன்னு யாரும் சொல்லிட முடியாது.
கொஞ்சம் அப்படியே.
அவங்களுக்கான இது என்னவோ அது கண்டிப்பா நடக்கும்.
ஒரு பேசிக் ஸ்ட்ரக்சர் இல்லைன்றீங்களா விஜய் கிட்ட?
அதாவது அவர் இப்பதான் சார் கத்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லலாம், இன்னும் நிறைய கத்துக்க வேண்டியது இருக்கு.
அப்ப அவர் முதல் வேட்பாளருக்கு நிக்கிறாரு, அப்ப அது வாய்ப்பு இல்லையா?
இல்ல சார், அவர் இப்பதானே அப்படி இல்ல சார், இப்பதானே வந்திருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள். இப்போ ஒரு சின்ன தவறு நடந்தது இல்லைங்களா, அவர் எவ்வளவு பெரிய இது மேசிவ் இது.
அதுக்கு யாரு காரணம் நினைக்கிறீங்க சிஸ்டர்?
அது யாருன்னா அவங்க சிசிடிவி பார்க்கணும், பொதுமக்களும் இருக்கலாம், இல்ல வேற யாராவதும் கூட செஞ்சிருக்கலாம். நமக்கு வந்து ஜட்மெண்டா சொல்ல முடியாது இல்லைங்களா சார்.
சோ விஜய் தான் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு இல்ல,
சொல்ல வாய்ப்பே இல்லை சார். யாரையுமே நம்ம பின் பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியல இப்போதைக்கு. என்ன நடந்தது அங்க இருக்கவங்களுக்கு தெரியும், சுற்றி இருந்தவங்களுக்கு தெரியும், நமக்கு தெரியாது இல்லைங்களா.
ம் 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 நீங்க என்ன சார் சொல்றீங்க, அந்த கரூர் சம்பவத்துக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா சார், அதுக்கான வந்து இடம் வந்து அவங்க ஒதுக்கி இருக்கணும். அது அந்த க்ரௌடு அவ்வளோ வரும்னு தெரியும். அப்படி இருந்தும் அந்த ஒரு சின்ன
ம் ம் கவர்மெண்ட் ஒதுக்கி இருக்கணும்ன்றீங்க.
இவங்களும் அதை வந்து ஏத்திருந்திருக்க கூடாது. ஏன்னா அவ்வளோ சின்ன இடம் போது அவர் ஒரு, ஆமா, அவர் ஒரு ஃபிலிம் ஸ்டார்ன்னும் போது கண்டிப்பா அதை பாக்குறதுக்காகவே ஒரு க்ரௌடும், ஒரு சில க்ரௌடும் வரும், புரியுதுங்களா?
இவங்களும் கொஞ்சம் ரெஸ்பான்ஸா இருந்திருக்கணும். உண்மைதான் உண்மைதான். ம் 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 ம்
கட்சியை மீறி. அதனால வந்து அவருமே அதை அவாய்ட் பண்ணியிருக்கிறது நல்லது.
பட் நடந்து முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
Okay okay okay. பொதுமக்கள் அவங்களுடைய கருத்துக்களை ரொம்ப அழகா சொல்லிட்டாங்க. விஜய் வந்து மக்கள் கிட்ட ஒரு நல்ல ஒரு மவுஸ்ல தான் இருக்காரு. ஆனா இருந்தாலும் உதயநிதி அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு பேஸ்மெண்ட் இருக்கணும், ஒரு கட்டமைப்பு இருக்கணும், ஒரு கட்சினா ஒரு கட்டமைப்பு இருக்கணும். அது அங்க மைனஸா இருக்கு, அதனால அங்க ஒரு பிரச்சனைகள் எழுந்துகிட்டே இருக்குன்றத சொல்லியிருக்காரு. இதை ஏத்துக்கிட்டாலும் காலப்போக்கில் எல்லாமே மாறலாம். கண்டிப்பா காலப்போக்கில் விஜய் எந்த அளவுக்கு இன்னும் மவுசு கூடுது, இல்லை எந்த அளவுக்கு குறையுது பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுபவர் தமிழ்.